போற்றி ஓம் நம சிவாய.
இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். தாயினும் இறங்கி நம் தமை வந்து ஆண்டருள் தூயவன் சரணமே சுமக்க இந்தடை வாய்து திசிய கரமலர் துய்த்தொழ நேயமோடு அனிதினம் நினைக நெஞ்சமே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. சாந்தலிங்க பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் ஓ ஓவை உள்வாங்கி ஓசை முடுக்கி வாக்கினை மௌனமாக்க சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுற்றி இடது நாசி அடைத்துக் கொள்கின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சி குழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்லமுதூட்டி நற்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, ஆவணி திங்கள் இருபத்தி ஏழாம் நாள், புது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் பன்னிரெண்டு வியாழக்கிழமை.
ஒன்பதாம் வளர்பிறை இரவு ஏழேகால் மணி வரை மூலம் விண்மீன், மாலை ஏழு மணி வரை அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாவது திருக்குறள். மிகழ் மேவல் மெய்ப்பொருள் காணார் இகழ் மேல் இன்னாரிவிளவ. ஆவணி திங்கள் அரிமா வடிவ சிம்ம வீடு திரு எருக்கத்தம்புலியூர். முதலாம் திருமுறை. ஏறாரெருக்கத்தம்புலியூர் உறைவானை சீரார்திகள் காழித் திருவார் சம்பந்தன் ஆறாறுந்தமிழ் மாலை இவை வல்லார் பாராரவரெத்த பதிவான் உறைவாரே. வியாழக்கிழமை திரு இரும்பூரையாம் ஆலங்குடி இரண்டாம் திருமுறை. எந்த இரும்பூளை இடம் கொண்ட ஈசன் சந்தம்பயில் சண்பையுள் ஞான சம்பந்தன் செந்தமிழ் பத்திவை செப்பிய பத்திவை வல்லார் பந்த மறுத்தோங்குவர் பான்மையினாலே. திருஞான சம்பந்தர், திருநீலகண்ட யாழ்ப்பாணர், முருகநாயனார், திருநீலநக்க நாயனார், அருணகிரிநாதர், பதஞ்சலி முனிவர், தென்சேரிமலை மாரிமுத்து சுவாமிகள், குங்குலியக்கலய நாயனார், ஏகாம்பர அடிகளார், ஐயடிகள் காடவர்கோன் நாயனார், மூர்க்க நாயனார், மருதமலை அடிகள், வள்ளிமலை சுவாமிகள், அனுமன் ஆகிய அருளாளர்களோடும் ஆலவாய், திருமாந்துறை, ஆச்சாள்புரம், மயிலாடுதுறை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய குருடு வடிவ மூலம் விண்மீன் முதலாம் திருமுறை. அணங்கோடொரு முகம் அமர்ந்திணங்கி அருள் செய்தவனூராம் துணங்கும் புரி நூலர்கள் கூடி வணங்கும் மயிலாடுதுறையே. சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவினமை இந்தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் தோத்திரம் பதினேழு. எக்கோ உனதன்பு மனத்தில்லை எந்தன் நெஞ்சம் கற்கே நிகராயது இக்கல்லை நீ கல்லை வில்லா முற்கால் வளைத்து அங்கு வளைத்து அன்பின் மூழ்குவிப்பாய் சிற்கோள சிதம்பர நாயக தேவதேவே.
கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. தஞ்சம் என வந்த மன்னன் குமாரதேவன் துறவி மனதில் ஏற்று அஞ்சலென ஆண்டு கொண்டாய் சதக நெறி வகுத்து உண்மை வாழ்வைத் தந்தாய் நெஞ்சம் நெகிழ் பாடல்களால் நீடுதில்லை கூத்த நடி நினைந்தே அன்பாய் செஞ்சரணம் தருமாதி சிவப்பிரகாசரை போற்றி நெகிழ்ந்த தேவே என ஓதி துதித்து வணங்கி மகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே திருவும் கல்வியும் சீரும் சிறப்பும் திருவடி புகழ்பாடும் திறமும் நல் உருவும் சீலமும் ஊக்கமும் தாழ்வுறா உணர்வும் பெற்று உருவமைப்பு குணம் அறிவினுயர்வு கீர்த்தி உடல் வலிவு சுகம் செல்வம் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனம் மொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடல்நிலையினர், அடுத்த பணியாற்றுவோர், வாடிக்கையாளர் ஆகியோருக்கு இந்த நலங்களை நல்க இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் சதீஷின் அம்மா, தமிழ்துறை பேராசிரியர் வெள்ளிங்கிரி, சந்தியாவின் தோழன் ராகுல் கிருஷ்ணன், சத்யாவின் அண்ணன் சக்திவேல், சௌமியாவின் அக்கா மகன் பிரதீங்கரன், பஜ்ஜனா போவிகிலாவின் தங்கை அஜீலா, பிகாம் பி ஏ சிவசங்கரின் அண்ணன் ஆகியோரும் மணநாள் காணும் கோவை அஸ்வின்குமார் ஸ்ருதி நிவேதா இணையர், கோவை கார்த்திகேயன் சண்முகப்பிரியா இணையர், இலக்கியவியல் சந்தியாவின் சித்தப்பா சித்தி இணையர், இலக்கியவியல் முத்துலட்சுமியின் அத்தை மாமா இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணர்வுடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். திருப்பேரூரான விரவாநெறினன் மேலை சிதம்பரம் மைத்தலம் வாழி சிறந்த பச்சையம்மை உருப்பேராதமைந்த வட்டீஸ்வரன் முதலோர் வாழி உண்மையன்பற் புலவர்கள் வானுளவும் முகிழ்வாளி குருப்பேரானந்த அருட்சாந்த லிங்கேசந்தால் கும்பிடும் மெய்த்தொண்ட நலங்கொண்டு மிக வாழி மறுப்பேரா மறை முதல் நூல் வாழி அவை உரை செய் நலங்கள் முற்றும் வாழிய வாழிய வேது. சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும், பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாலிப்பு ஆகியவற்றிலும் பேரூர் ஆதீனத்திலும் பேரூர் ஆதீன கட்டளையாக பேரூர் பட்டிப்பெருமான் திருக்கோயிலும் நடைபெறும் குங்கிலிய கலயநாயனார் குருபூசை வழிபாட்டிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளையை போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.